இந்திரனுக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு உரையாடல், அதுதான் லக்ஷ்மி தந்திரம். அதுல தன்னுடைய பெருமைகளை பிராட்டி தானே இந்திரனிடத்துல அவர் கேட்கிறார். தானே சொல்லிக் கொள்கிறார்னா அவர் ஒருத்தர் கிடைச்சார், எப்படியான நம்ம பெருமையெல்லாம் சொல்லிவிட வேண்டும் என்று சொல்லவில்லை. இந்திரன் வந்து மகாலட்சுமியிடம் பிரார்த்தித்து, உன்னுடைய அனுகிரகத்தால் தான் நான் இத்தனை நன்மைகளையும் பெற்றிருக்கிறேன், உன்னுடைய பெருமைகளை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு நீயே உபதேசிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க அதுல தன்னுடைய பெருமைகளை சொல்லுகிறாள். அதுல மொத்தம் 50 அத்தியாயங்கள். அதுல கடைசி அத்தியாயம் 50வது அத்தியாயத்தில் ஒரு மேற்கோள் காட்டப்படுகிறது. என்ன மேற்கோள்னால், இந்த ஸ்ரீ சூக்தம்னு வேதத்துல ஒரு பகுதி இருக்கிறதே, அந்த ஸ்ரீ சூக்தத்தினுடைய பெருமை லக்ஷ்மி தந்திரம் என்கிற நூலினுடைய கடைசி அத்தியாயத்திலே சொல்லப்படுகிறது. என்ன சொல்லுகிறாள் பிராட்டி என்றால், பகவானும் நானும் வைகுந்தத்துல ஆனந்தமாக இருந்தோம். எங்களை சுத்தி நிறைய பக்தர்கள் எங்களுக்கு தொண்டு செய்வதற்கு இருந்தார்கள். இந்த பக்கம் அனந்தன், கருடன், விஸ்வக்சேனர், மத்த நித்தியசூரிகள் எல்லாம் இருந்தார்கள். பஞ்ச ஆயுதங்கள், ஆபரணங்கள் எல்லாம் இந்த பக்கம் இருந்தா. இந்த பக்கம் ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், முக்தர்கள், முக்தாத்மாக்கள் எல்லாரும் இருந்தார்கள். இத்தனை பேர் இருந்தாலும் இன்னும் உலகத்தில் பலரும் துன்பப்படுகிறார்களே என்று எங்களுக்கு வருத்தமாக இருந்தது. அதனால நானும் பெருமானுமாக சேர்ந்து ஒரு முயற்சியில் ஈடுபட்டோம். வேதத்தை முழுவதும் ஆராய்ந்து இதுல ஒரு கடைவது, பல கடைந்துனா என்ன, வேதத்தை கடைந்து ஒரு சாரமான பொருளை எடுத்தோம் என்று சொல்லுகிறது. மத்தியமானா ததஸ்தஸ்மாத் சாம ரிகு யஜுஷ சங்குலாத் தத் சூக்த மிதுனம் திவ்யம் தத்னஹா கிருதம் இவோத்திதம். எப்படி மோரை கடைந்து வெண்ண திரண்டு வருமோ அதை போல வேதத்தை எல்லாம் கடைந்து ரெண்டே ரெண்டு சூக்தங்கள் தோன்றின என்று தாயார் தெரிவிக்கிறாள். ஒன்னு புருஷ சூக்தம், மற்றொன்று இந்த ஸ்ரீ சூக்தம். அப்ப வேதத்தினுடைய சாரமான பகுதின்னு சொன்னால் புருஷ சூக்தத்துக்கு அந்த பெருமை உண்டு. வேதேஷு பௌருஷம் சூக்தம், தர்மசாஸ்திரேஷு மானவம், பாரதே பகவத்கீதா புராணேஷு ச வைஷ்ணவம் என்று தெரிவிப்பார்கள். மகாபாரதத்துல சாரமான பகுதி எது? பகவத்கீதை. 18 புராணங்களுக்குள்ள மிகச் சிறந்தது எது? விஷ்ணு புராணம். அதை போல வேதத்தின் சாரமான பகுதி எது என்று கேட்டால் இந்த புருஷ சூக்தம் தான் என்று சொல்லுகிறார்கள். ஏன்னா 4 வேதங்களிலும் புருஷ சூக்தம் உண்டு. பொதுவா ரிக்வேதத்துல சொல்லப்பட்டது யஜுர்வேதத்துல சொல்லப்பட வேண்டிய தேவை கிடையாது. யஜுர்வேதத்தில் இருப்பதெல்லாம் சாமவேதத்தில் இருக்காது. ஆனா இந்த புருஷ சூக்தம் எல்லா வேதங்களிலும் இடம்பெற்றிருக்கிறது. மிக தெளிவாக ஸ்ரீமன் நாராயணன் தான் முழுமுதற் கடவுள், உலகத்தை படைத்த தலைவன் என்று காட்டுகிறது. அவருக்கு 2 மனைவிமார்கள், ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மீஷ்ச பத்னியௌ என்று கடைசி மந்திரத்துல சொல்லப்படுகிறது. இந்த 2 சூக்தங்கள், பகவானை பத்தின ஒரு புருஷ சூக்தம், பிராட்டியை பற்றின ஒரு ஸ்ரீ சூக்தம், இந்த இரண்டும் தான் வேதத்தின் சாரமாக எங்களாலே கண்டெடுக்கப்பட்டன. அதுல ஒரு ஒற்றுமையை சொல்லுகிறார். நாமும் எத்தனையோ வருஷமா சொல்லிட்டு இருக்கோம், எத்தனை தடவை சொன்னாலும் இதெல்லாம் தோண மாட்டேங்கிறது. ஆனா புஸ்தகத்துல பார்த்தாதான் தெரியறது. புருஷ சூக்தத்தின் இறுதியில் இருக்கும் சொல் ஸ்ரீ சூக்தத்தின் தொடக்கத்தில் இருக்கிறது.
ஸ்ரீசூக்தத்தின் இறுதியில் இருக்கும் சொல் புருஷ சூக்தத்தின் தொடக்கத்தில் இருக்கிறது என்று மகாலட்சுமி ஒரு விஷயத்தை சொல்லுகிறாள் இந்திரனிடத்துல. அது என்னதுன்னால், புருஷ சூக்தம் என்ன தொடங்குறது? சஹசிரசீருஷா புருஷஹா சஹசிராட்ச சஹசிரபாத், புருஷன் என்கிற சொல்லோடுதான் புருஷ சூக்தம் தொடங்குகிறது. அந்த புருஷன் என்கிற சொல் ஸ்ரீசூக்தத்தினுடைய 15வது மந்திரம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் என்று ஸ்ரீசூக்தம் 15வது மந்திரம் முடிகிறது. அப்ப புருஷன் என்கிற சொல்லோடு இந்த சூக்தம் முடிகிறது. அதே புருஷன் என்கிற சொல்லோடு புருஷ சூக்தம் தொடங்குகிறது. புருஷ சூக்தத்தின் இறுதி என்ன? ஹ்ரீஷ்சதே லக்ஷ்மீஷ்ச பத்னியௌ, பகவானே உனக்கு பூதேவியும் ஸ்ரீதேவியும் மனைவிமார்களாக இருக்கிறார்கள். லக்ஷ்மி என்கிற சொல் இருக்கிறதா? அப்படியே ஸ்ரீசூக்தத்தின் தொடக்கத்துல பார்த்தோம்னால் தொடக்க ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் லக்ஷ்மீம் என்று முதல் ஸ்லோகத்திலேயே லக்ஷ்மி என்கிற சொல் காணப்படுகிறது. அப்ப இது ரெண்டும் பின்னி பிணைக்கப்பட்டது. புருஷ சூக்தத்தின் இறுதியும் ஸ்ரீசூக்தத்தின் தொடக்கமும், ஸ்ரீசூக்தத்தின் இறுதியும் புருஷ சூக்தத்தின் தொடக்கமும் சேர்ந்து கோர்க்கப்பட்டுள்ளன. தயேதே பரமே சூக்தே மகர்ஷி கண சேவிதே அதீதேச்ச விமிருஷ்டேச்ச நயேதாம் பரமாம் கதிம். இது ரிஷிகளாலே போற்றப்பட்டது. இதை யார் படித்தாலும் கேட்டாலும் ஆராய்ந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டாலும் அவர்கள் உயர்ந்த கதியான வைகுந்தத்தையே அடைகிறார்கள் என்று அதனுடைய பெருமையை தெரிவிக்கிறார். அடுத்தது ஒரு விநியோகம். இந்த சூக்தத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அந்த இடத்துல லக்ஷ்மி தேவி தானே தெரிவிக்கிறாள். 15 மந்திரங்கள் உள்ளனன்னு தெரிவித்தேனோ இல்லையோ, அந்த 15 மந்திரங்களையும் எப்படி பயன்படுத்த வேண்டும். நாம் ஒரு திருவாராதனம் பண்றோமோ இல்லையோ, அப்படியே ஒரு தேவதை, ஒரு கடவுள் இருக்கிறார், அவரை அழைத்து அவருக்கு சில உபகாரங்கள். நாம திருவாராதனம்னா என்ன பண்றோம்? முதல்ல பெருமாளை துயில் எழுப்புகிறோம். கௌசல்யா சுப்ரஜாராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே, கதிரவன் குணதிசை சிகரம் வந்தடைந்தான், ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சின்னு பாடியிருக்கார். அதெல்லாம் சொல்லி பகவானை முதல்ல எழுப்பணும். அவருக்கு பல்லு தேய்ச்சி விடணும், கொப்பளிக்கிறதுக்கு வாய் கொடுக்க தீர்த்தம் கொடுக்கணும், கை கலம்பிக்கிறதுக்கு கால் அலம்பிக்கிறதுக்கு தீர்த்தம் கொடுக்கணும், தீர்த்தம் ஆட்ட வேண்டும், ஸ்நானம் செய்து வைக்க வேண்டும், அப்புறம் புது வஸ்திர சாத்தனம், மாலை சாத்தனம், சந்தன சாத்தனம், மற்ற அலங்காரங்கள் ஆபரணங்களை எல்லாம் அணிவிக்க வேண்டும், உண்ணுவதற்கு நைவேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும், அவரை பத்தி 4 பாசுரங்களை பாட வேண்டும், ஹாரதி பண்ணி உனக்கு எந்த திருஷ்டியும் வரக்கூடாது, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நீ வாழ வேண்டும்னு வாழ்த்த வேண்டும், போ தூங்கு படுத்துக்கோன்னு சொல்லி திரும்ப தூங்க பண்ணிடணும். இவ்வளவுதானே திருவாராதனத்துல பண்றோம். அதுல மிச்சம் இருக்கிற தீர்த்தம், துளசி, பிரசாதம் என்னவோ அதை நாம் உட்கொண்டு பாபம் எல்லாம் போயிடுறது. ஒரு குழந்தை எழுந்து குளிச்சு சாப்பிட்டு தூங்கிருக்கு, இவ்வளவுதான் நடந்திருக்கு திருவாராதனத்துல. அதுக்குள்ள நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டி எல்லாம் கிடைச்சு போச்சு. உடுத்து களைந்த நின் பீதகவாடை உடுத்து கலத்ததுண்டு தொடுத்த துழாய் மலர் சூடி களைந்தன சூடுமி தொண்டர்களோம். தொண்டன் என்ன பண்ணணும்? தலைவன் உடுத்தி கொடுத்த ஆடையத்தான் நான் உடுத்திக்கணும், அவர் மாலையைத்தான் நான் அணிந்து கொள்ள வேண்டும், அவர் உண்ட மிச்சலை நான் உண்ண வேண்டும். இதை பண்ணி கொண்டிருந்தால் மோட்சம் கிடைக்காதுன்னு யார் சொன்னார்கள்? உறுதியாக கிடைக்கும். அதற்கு வேண்டி ஒரு சின்ன விஷயம் இருக்கோ இல்லையோ, அதுக்கு இந்த மந்திரங்களை பயன்படுத்த வேண்டும்னு தெரிவிக்கிறார். 15 மந்திரங்கள் இருக்கின்றன. அதுல முதல்ல தெரிவிக்கிறார், முதல் மந்திரத்தாலே ஆவாகனம் செய்ய வேண்டும். ஆவாகனம்னா நீ வருவாய் என்று அழைக்க வேண்டுமோ இல்லையோ, முதல் மந்திரத்தை சொல்லி ஆவாகனம் பண்ணணும். ரெண்டாவது மந்திரத்தாலே ஆசனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதுல ஆவாகனம் பிராட்டிக்கு மட்டுமல்ல, பெருமானோடு சேர்ந்த பிராட்டிக்கு தான் ஆவாகனம், அழைக்க வேண்டும். ரெண்டாவதுல ஆசனம் கொடுக்க வேண்டும். மூன்றாவது மந்திரத்தை சொல்லி அர்க்யம் பாத்தியம். அர்க்யம்னு சொன்னா வாய் கொப்பளிப்பதற்கான தீர்த்தம். அதுக்கு மேல அர்க்யம் கை கழுவிக்கொள்வதற்கு, பாத்தியம் கால்களை கழுவிக்கொள்வதற்கு. இதுக்கு மூணாவது மந்திரம். நாலாவது மந்திரத்தை சொல்லி ஆச்சமனம், வாய் கொப்பளித்து சுத்தி பண்ணிக் கொள்வதற்கு ஆச்சமனத்துக்கு நாலாவது மந்திரம். ஐந்தாவது உபகாரங்கள். அவர் வந்த உடனே, ஒரு விருந்தாளி வராருன்னா உடனே அவருக்கு ஏதாவது ஒருத்த சமர்ப்பிக்கணுமோ இல்லையோ, ஒரு வெத்தலை பாக்கு ஒரு பழத்தை வச்சு, இப்ப பகவான் நம்ம வீதியால புறப்பாடு கண்டருளி உற்சவத்துல வராருன்னு வச்சுப்போம், கையை கட்டிட்டு இப்படி வாசல்ல நிக்க கூடாது. பெருமான் வராருன்னா ஒரு நெய் ஒரு தீபத்தை ஏத்தி வைக்கணும். பூர்ண கும்பத்துல தீர்த்தம் வைக்க வேண்டும். கையில ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை வச்சுட்டு பகவான் வரும்போது என்ன உபகாரம் இருக்கோ சமர்ப்பிக்க வேண்டும். இவ்வளவுதானே நான் பண்ண வேண்டியது. அதுக்கு பகவானுக்கு உபகாரம் சமர்ப்பிப்பதற்கு ஐந்தாவது மந்திரம். ஆறாவது மந்திரத்தை சொல்லி நீராட்ட வேண்டும், ஸ்நானத்துக்கு ஆறாவது. அடுத்தது ஏழாவது வஸ்திரத்தை அணிவிப்பதற்கு, எட்டாவது பூஷணங்களை சமர்ப்பிப்பதற்கு, ஒன்பதாவது கந்தம், அவருக்கு சந்தனம் முதலான நறுமணம் மிக்க பொருட்களை சமர்ப்பிக்கணும் இல்லையோ, அதுக்கு ஒன்பதாவது மந்திரம். பத்தாவது சொல்லி புஷ்பங்களை சமர்ப்பிக்கணும். 11, 12 இந்த ரெண்டு மந்திரங்களாலே தூபம் தீபம். தூபம்னா சாம்பிராணி புகை, தீபம் என்றால் விளக்கு. இந்த ரெண்டையும் பகவானுக்கு காட்ட வேண்டும். 13வது மந்திரத்தாலே மது பர்க்கம், அது பழம் தேன் இதெல்லாம் கலந்து வைக்கிறோமோ இல்லையோ, அதை சமர்ப்பிக்க வேண்டும். 14வது மந்திரத்தாலே பிராபணம். பிராபணம்னா அவரை மறுபடியும் அமர்த்தி ஒரு ஆசனத்துல அமர்த்தி அவரை சென்று அடையணும். இதுவரைக்கும் அவருக்கு பண்ண வேண்டிய உபச்சாரங்களை எல்லாம் பண்ணிட்டேன், இப்ப எனக்கு வேண்டியதை கேட்கறதுக்கு அவரை கூட்ட அமர்த்த வேண்டுமோ இல்லையோ, அதுக்கு பிரதிஷ்டாபனம் பிராபணம்னு பெயர். அதை பண்ணி 15வது மந்திரத்தாலே நமஸ்காரம் செய்ய வேண்டும், அவரை வணங்க வேண்டும். இப்படி பகவானையும் பிராட்டியும் ஆராதிப்பதற்கு ஒவ்வொரு நிலையிலும் இந்த ஒவ்வொரு மந்திரத்தை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு முறை காணப்படுகிறது. இதெல்லாம் மகாலட்சுமி தானே உபதேசிக்கிறாள். மற்றொரு முறை சொல்லும் போது இத சொல்லும் போது அந்தந்த ஸ்லோகத்தின் பொருளுக்கும் நாம் செய்யக்கூடிய செயலுக்கும் ஒரு தொடர்பே இருக்காது. இந்த ஸ்லோகங்களையே பார்த்தோம்னால் சில சில ஸ்லோகங்கள் புஷ்பங்களை பத்தி பேசுகின்றன, சில ஸ்லோகங்கள் அழைப்பதை பத்தி பேசுகின்றன. முதல் ஸ்லோகத்திலேயே தாம ஆவக, ஆவகனா நீ அழைப்பாய், என்னிடத்துல அனுப்புவாய்னு பொருள். அந்த பொருள் இருக்கிற ஸ்லோகத்தை சொல்லித்தானே அழைக்க வேண்டும். கந்தத்வாராம் துராதர்ஷாம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு. அப்ப கந்தம், சந்தனத்தை சமர்ப்பிக்கும் போது கந்தத்வாராம் சொல்ல வேண்டும். இது ரெண்டாவது முறை சொல்றார். இது வரைக்கும் பார்த்தது 15 மந்திரங்களுக்கு 15 செயல்களை செய்துவிட வேண்டும்னு சொன்னார். இப்ப மற்றொரு வழி தெரிவிக்கிறார். முதல் 4 மந்திரங்களால ஆவாகனம், நீ வர வேண்டும் வர வேண்டும்னு அழைக்க வேண்டும் 4 மந்திரங்களாலே. ஐந்தாவது மந்திரத்தாலே சரணாகதி செய்ய வேண்டும்.
ஸ்லோகத்திலேயே சரணம்னு இருக்கு அந்த இடத்துல. அதனால 5வது மந்திரத்தை சொல்லி சரணாகதி செய்ய வேண்டும். உடனே 12வது மந்திரத்தை சொல்லி அர்க்யம் சமர்ப்பிக்க வேண்டும். 14வது மந்திரத்தால வஸ்திரங்களை சமர்ப்பிக்கணும். அது 14வதுல ஸ்நானம், 11வதால வஸ்திரம். அந்தந்த பொருளை பார்க்கும்போது இதை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் ஏன் இந்த செயல், ஏன் இப்ப ஸ்நானம் பண்ணணும், ஏன் இந்த புஷ்பத்தை சமர்ப்பிக்கணும் என்பது ஸ்லோகத்தின் பொருளை பார்க்கும்போது தெரியும். அப்ப மறுபடியும் ஒரு முறை சொல்லுகிறேன், இப்போது ஒரு தொடர்ச்சிக்காக சொல்றேன். 5வதுல சரணாகதி, 12வதுல அர்க்யம் பாத்தியம் ஆச்சமனம், 14வது ஸ்லோகம் ஆத்ராம் புஷ்கரணியும் புஷ்டிம் என்பதனாலே அவருக்கு ஸ்நானம் செய்விக்க வேண்டும். கர்தமேன பிரஜாபூதா 11வது ஸ்லோகத்தால வஸ்திரம் சமர்ப்பிக்க வேண்டும். கந்தத்வாராம் என்கிற 9வது ஸ்லோகத்தாலே சந்தனத்தை சமர்ப்பிக்க வேண்டும். உபைதுமாம் தேவசகா என்பதனாலே அலங்காரம் செய்ய வேண்டும். காம்சோஸ்மிதாம் அது 4வது மந்திரத்தால தூபதீபங்களை சமர்ப்பிக்கணும். இப்படி கிரமம் மாறி மாறி வருகிறது. 4வதுல தூபதீபம், 6வது ஸ்லோகத்தாலே உபகாரங்கள், 10வது ஸ்லோகத்தாலே மதுபர்க்கம், 8வது ஸ்லோகத்தாலே பிராபணம், 15வது ஸ்லோகத்தாலே நமஸ்காரம். முடிக்கிறச்சே அதே இடத்துல கொண்டு போய் முடிச்சுட்டா. அப்ப இப்படி மற்றொரு விநியோகம். இந்த 15 மந்திரங்களை வரிசையா சொல்லி ஒவ்வொரு செயலையும் பண்ணலாம். அந்தந்த ஸ்லோகத்தின் பொருளுக்கு ஏற்ப மாத்தி மாத்தி பயன்படுத்தியும் இந்த மந்திரங்களை உபயோகித்து பூஜை செய்யலாம் என்று லக்ஷ்மி தந்திரத்திலே இந்த ஸ்தோத்திரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும்னு தெரிவிக்கிறார். எஸ் ஸ்ரீசூக்தம் ஜபேன் நித்யம் ரிக்பிஹி தாம் அர்ச்சயேத் ஸ்ரீயம் ஸ்ரீகாமோ ஜுஹுயாத் அக்னௌ பத்மைர் பில்வைஸ் ததா பலைஹி. மூணு சொல்றார். ஸ்ரீசூக்தத்தை ஜபிப்பதன் மூலமோ, ஸ்ரீசூக்தத்தை கொண்டு அர்ச்சனை செய்வதாலோ, ஸ்ரீசூக்தத்தை கொண்டு யாகம் ஒரு ஹோமத்தை செய்வதாலோ, இந்த மூன்றாலும் ஸ்ரீகாமஹா செல்வம் வேண்டும் என்று ஒருவன் ஆசைப்படுவான் என்றால் இந்த மூன்றையும் செய்து அதை அடைந்து கொள்ளலாம் என்று இந்த லக்ஷ்மி தந்திரத்திலே இதன் பெருமை சொல்லப்படுகிறது. பிராட்டியினுடைய பெருமை என்னன்னு பார்த்தோம். அவளை பத்தின மிக முக்கியமான சூக்தம் இந்த ஸ்ரீ சூக்தம் என்பது. ஸ்ரீ என்பதே பிராட்டிக்கு முதன்மையான திருநாமம். இந்த இடத்துல ஸ்ரீங்கிற பெயரை விட லக்ஷ்மி என்கிற பெயருக்கு முக்கியத்துவம் வழங்கப்படுகிறது. ஆனா அந்த ஸ்ரீ சூக்தத்துல பிராட்டியினுடைய என்னென்ன பெருமைகள் சொல்லப்பட்டுள்ளன, எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்த்து விட்டோம். இனி முதல் ஸ்லோகத்தில் தொடங்கி என்னென்ன அர்த்தங்கள் சொல்லப்படுகின்றனன்னு பார்க்கலாம். இதுல பல பெரியோர்களும் பலவிதமான வியாக்கியானங்களை இயற்றி இருக்கிறார்கள். ஒவ்வொரு வியாக்கியானத்துல ஒவ்வொரு அழகான பொருள். இந்த சொல்லுக்கு இப்படி பார்த்தா ஒரு பொருள் வருது. ஒரு நல்ல வைரம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வைரத்தை எடுத்து இப்படி திருப்பி பார்த்தா ஒரு மாதிரி வெளிச்சத்துல பார்த்தா நீளமா அதுல இருந்து வெளிச்சம் வரும். இன்னொரு மாதிரி திருப்பி பார்த்தோம்னா செவப்பா வரும். இன்னொரு பக்கம் திருப்பி பார்த்தோம்னா பச்சையா வரும். அது எத்தனை எத்தனை அதுல அழகான வண்ணங்கள் வருகின்றனமோ அவ்வளவு விலை இருக்குமோ இல்லையோ. அதை போல ஒரே சொல் தான், அந்த சொல்லுக்கு 4 வியாக்கியானம், 5 அர்த்தங்கள், 6 அர்த்தங்கள் என்று பல இடங்களிலே அழகான ரொம்ப தேவையான அர்த்தங்கள். இது ஒண்ணு அவரவர்கள் தங்களுடைய ஒரு மேதாவிலாசம், எனக்கு இப்படியெல்லாம் அர்த்தம் பண்ண தெரியும்னு காட்டுவதற்காக பெரியோர்கள் எழுதி வைக்கவில்லை. இந்த ஒவ்வொரு அர்த்தத்தாலும் பிராட்டியினுடைய ஒரு பெருமை காட்டப்படுகிறது. அதை புரிந்து கொள்வதற்குத்தான் இந்த ஸ்ரீசூக்தத்தையே நாம் படிக்கிறோம். அப்ப என்னென்ன முடியுமோ அவகாசம் இருக்கும் அளவில் ஒரு ஒரு ரெண்டு ஸ்லோகங்களினுடைய அர்த்தத்தை இன்றைக்கு நாம் அனுபவிக்கலாம். அதுல முதல் ஸ்லோகம் தெரிவிக்கிறார். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ ம ஆவஹ என்பது முதல் ஸ்லோகம். சின்ன ஸ்லோகம் தான். இந்த ஸ்லோகம் பிராட்டியை பார்த்து பேசக்கூடிய ஸ்லோகம் அல்ல, பகவானை பார்த்து சொல்லக்கூடிய ஸ்லோகம். சாமி ஆரம்பிக்கும் போது பிராட்டி நடத்துறதானே பேச போகிறோம், பேர் ஸ்ரீசூக்தம்னு வச்சுட்டு வேற யாருக்கிட்டையோ பேசுறீர்னால், ஒரு ரொம்ப பெரியவர் ஒருவர் இருக்கிறார் என்றால் நேர அவரிடத்துல போய் பேசிவிட முடியுமா? ஒரு ஜனாதிபதி இருக்கார், ஜனாதிபதியை என்னுடைய வீட்டுக்கு அழைக்க வேண்டும், நேர தொலைபேசியில் அழைத்து ஜனாதிபதியே வருகிறான்னா கேட்க முடியும்? அவருக்கு பக்கத்துல யாராவது ஒருத்தர் எடுபிடிக்கு ஒருத்தர் இருப்பாரோ இல்லையோ, அவரை பிடிச்சு நீர் அவரை கூட்டிக் கொண்டு வர வேண்டும், எப்படியாவது ஜனாதிபதியை என் வீட்டுக்கு அழைத்து வாரும்னு ஒருத்தர்ட்ட கேட்போமோ இல்லையோ. இப்ப யார் அந்த எடுபிடி வேலை பார்க்கிறார்னால் ஜாதவேதகா, பகவான் தான் எடுபிடியாக இருக்கிறாராம். இந்த ஸ்லோகத்தில் பிரார்த்தனை பகவானை பார்த்து இருக்கு. பிராட்டியே நீ வர வேண்டும்னு பிரார்த்திக்கவில்லை, பகவானே நீ மகாலட்சுமியை என்னிடத்தில் அனுப்பி வைக்க வேண்டும், மகாலட்சுமியின் கண் பார்வை என் பேரில் படும்படிக்கு நீ செய்ய வேண்டும் என்று பகவானிடத்திலே பிரார்த்தனை. ஜாதவேதா ம ஆவக, ம அப்படின்னா எனக்கு, என்னிடத்தில், ஆவக நீ அழைத்து வர வேண்டும், அவள் என்னை பார்க்கும்படிக்கு அனுகிரகிக்கும்படிக்கு செய்ய வேண்டும் என்று பகவானை பார்த்தின ஒரு பிரார்த்தனை. யாரை நம்மை பார்க்கும்படி செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு நிறைய அடைமொழிகள். ஹிரண்யவர்ணாம், ஹிரண்யவர்ணாம்னா இதெல்லாம் இரண்டாவது வேற்றுமை உருபு. அதாவது முதல் ராமன் கொன்றான் அப்படின்னா முதல் வேற்றுமை, ராமனை தசரதன் அழைத்தான் அப்படின்னா ரெண்டாவது ராமனைன்னு சொல்றதோ இல்லையோ, அதை போல இந்த சொற்கள் எல்லாம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் எல்லாத்துலயுமே இம்மு இம்முன்னு அநேகமா முடியறது பாருங்க, அதெல்லாம் ரெண்டாவது வேற்றுமை. ஹிரண்யவர்ணையான ஹரிணியான சுவர்ண ரஜதஸ்ரஜையான சந்திரையான ஹிரண்மயியான லக்ஷ்மியை பகவானே நீ அழைத்து வா, நீ எனக்கு அனுகிரகிக்கும்படி செய்வாயாக என்று ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. இப்போ அந்த கடைசி பகுதியில பெரிய ஒண்ணு கஷ்டம் கிடையாது. பிராட்டி நம்ம பார்த்தால்தான் எல்லா நன்மைகளையுமே அடைய போகிறோம். பகவான் ஜாதவேதன், ஜாதவேதன்னு சொன்னால் வேதங்களையே பிறப்பித்தவர் என்று பொருள். வேதங்கள் ஒரு நாளும் உண்டாவதும் கிடையாது, அழிவதும் கிடையாது. அபௌருஷேயம் என்று தெரிவிக்கிறோம் இல்லையோ. ஒரு புருஷனால் இயற்றப்பட்ட நூலாக இருந்தால் அது ஒரு நாள் தோன்றியது ஒரு நாள் அழியும்னு சொல்லலாம். இப்ப ராமாயணம் வால்மீகியால இயற்றப்பட்டது, நமக்கே தெரியும். இப்பதான் திரேதாயுகத்துல இயற்றினார். இப்போனா ஒரு 8 லட்சம் 10 லட்சம் வருஷம் முன்னாடி தானே. அப்ப இதோ திரேதாயுகத்துல இயற்றினார்னு நமக்கே தெரியும். வேதம் என்றைக்குமே இயற்றப்பட்டதே கிடையாது, என்றைக்கும் அழிய போவதும் கிடையாது. பிரளயம் ஏற்பட்டா ராமாயணம் அழிஞ்சு போயிடும். அடுத்த முறை மறுபடியும் ஒரு வால்மீகி வந்து ராமாயணத்தை எழுதினால்தான் ராமாயணம் இருக்குமே தவிர அது தானாக அடுத்தடுத்த கல்பங்களுக்கு போகாது. ஆனா வேதம் அப்படி அல்ல. இந்த சிருஷ்டியெல்லாம் முடிந்து உலகமே அழிந்து போனாலும் பகவானுடைய மனசுல வேதம் அப்படியே இருக்கும். அவர் அழிஞ்சு போவதே போது கிடையாது. மத்த யார் அழிந்து போனாலும் பகவான் எங்கும் செல்ல போவதில்லை. அவர் மனசுல வேதம் இப்ப நாம எப்படி ஓதிக்கொண்டிருக்கிறோமோ அதே கிரமத்தில் அதே வருஷ மாறாமல், இந்த தடவை இஷேத்வா ஊர்ஜேத்வான்னு வேத மந்திரம் இருக்குன்னா ஒருவேளை அடுத்த முறை உபதேசிக்கும் போது பகவான் துவா இஷே துவா ஊர்ஜேன்னு மாத்தி சொல்லுவாரா? இப்ப ஹிரண்யவரணாம் ஹரிணீம்னு இருக்கோ இல்லையோ, ஹரிணீம் ஹிரண்யவரணாம்னு எப்பவாவது ஆகுமானால் என்னைக்குமே ஆகாது. வேதம் நித்தியம் நித்தியம்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னால் இதே வடிவத்தில் தான் என்றுமே வேதம் இருக்கும். இதற்கு முன்கல்பத்திலும் சரி, இதற்கு அடுத்த முறை சிருஷ்டி செய்யும் போதும் பிரம்மாவை தன்னுடைய உந்தி தாமரை நாபி கமலத்தில் பகவான் படைக்கிறார். படைத்த உடனே வேதங்களைத்தான் அவருக்கு உபதேசிக்கிறார். முன்னால் எப்படி இருந்ததோ அதே போல வேதத்தை உபதேசிக்கிறார். ஒரு அக்ஷரம், ஒரு எழுத்து, ஒரு வரிசை மாறாமல் உபதேசிக்கிறார். அப்ப வேதம் என்றுமே மாறாமல் இருக்கிறது என்றால் அதன் வரிசை மாறாது, பொருள் மாறாது, அதன் அக்ஷரங்கள் மாறாது, பகவானால் அதே போல சொல்லப்படுகின்றன என்று வேதங்கள் தாங்களே காட்டுகின்றன. யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோவை வேதாம்ச பிரகிணோதி தஸ்மை என்று பிரம்மாவுக்கு நான்முகனுக்கு பகவானே வேதங்களை உபதேசித்தார். அப்ப ஜாத வேதகா என்றால் வேதங்களை பிறப்பித்தவர். பிறப்பித்தவர்னா இப்ப தேவகி கண்ணனை பிறப்பித்தாள்னு சொல்றோம். அப்ப என்ன கண்ணன் உண்டா, அப்பதான் பரமாத்மா உண்டானாரான்னு ஆவிர்பாவம் அவதாரம்னு சொல்லுகிறோம் இல்லையோ. இப்ப சூரியன் கிழக்கே தோன்றினார், ஜாகிரதையா சொல்றோம், தோன்றினார்னு சொல்றோமே தவிர பிறந்தார்னு சொல்றது கிடையாது. ஏன்னா அவர் எப்பவுமே இருக்கார், தோற்றம் அளித்தார், அவ்வளவுதானே. அப்ப பகவானுக்கும் பிறந்தார்னு சொன்னால் அப்ப என்ன புதுசா உண்டானாரான்னு கேள்வி வரும். அப்படி அல்ல, ஆவிர்பாவம் தோன்றினார்னு சொல்லுகிறோமே அதை போல வேதங்களும் தோன்றுகின்றன. பகவானிடத்திலிருந்து தோன்றுகிறபடியாலே அவருக்கு ஜாத வேதகா என்று பெயர் சொல்லப்படுகிறது. அந்த பகவானிடத்துல பிரார்த்திக்கிறோம், லக்ஷ்மியை என்னிடத்தில் அழைத்து வா, லக்ஷ்மி எனக்கு அனுகிரகம் செய்யும்படிக்கு நீ செய்வாய் என்று. இந்த லக்ஷ்மிங்கிற சொல்லுக்கு முன்னால் ஒரு 5-6 சொற்கள் இருக்கின்றன. ஹிரண்யவர்ணாம், ஹரிணீம், சுவர்ண ரஜதஸ்ரஜாம், சந்திராம், ஹிரண்மயீம், லக்ஷ்மி என்று 6 சொற்கள் இந்த இடத்துல மகாலட்சுமியை பத்தி காணப்படுகின்றன. இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் என்ன பொருள்? சம்ஸ்கிருதத்துல அடிப்படையாக பார்த்தால் ஒரு பொருள் கிடைக்கும், இன்னும் ஆராய்ந்து பார்த்தா இன்னும் பல பொருட்கள் கிடைக்கின்றன. என்னன்னு ஒவ்வொன்றாக சொல்லுகிறார். முதல்ல ஹிரண்ய வர்ணாம் என்று இருக்கிறதோ இல்லையோ, வர்ணம் என்று சொன்னால் நிறம் அப்படின்னு சொல்லுகிறோமே, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம் இதெல்லாம் சொல்றோமே, அதுக்குதான் வர்ணம்னு சம்ஸ்கிருதத்துல பெயர். ஹிரண்யம் என்றால் தங்கம், ஸ்வர்ணம் என்று பெயர். ஹிரண்ய வர்ணாம் என்றால் தங்கத்தை போன்ற நிறத்தை உடையவள், தங்கத்தை போன்ற ஒரு ஒளி பொருந்திய ஒரு மஞ்சள் நிறம், அதுதானே தங்கத்துக்கு இருக்கிறது, அதை போன்ற ஒரு நிறத்தை உடையவள், பொன் போன்ற நிறம். பகவானுக்கு இதே போல நிறம் உண்டு. அவரை பத்தி சொல்லும் போது ரெண்டு விதமா நாம பார்க்கிறோம். வேதம் உபனிஷத்து சொல்லும் போது ஏ ஏஷோந்தராதித்யே ஹிரண்மய புருஷோ திருஷ்யதே என்று சாந்தோக்கிய உபனிஷத்துல ஒரு வாக்கியம். இந்த சூரிய மண்டலம் இருக்கிறதே, சூரியனுக்குள்ள பகவான் ரொம்ப அழகான ஒரு வடிவத்தோடு காட்சியளிப்பாராம். தங்கமயமான விக்கிரகம். ஹிரண்ய ஸ்மஸ்ருஹு ஹிரண்ய கேசகா, அவருடைய மீசை தங்கம் போல இருக்குமாம், அவருடைய முடி தங்கம் போல இருக்குமாம். ஆ பிரணகாத்து சர்வஏவ சுவர்ணஹ, தலை உச்சியிலிருந்து கடைசியில் இருக்கிற கால் நுனி கட்டவிரல் நகம் வரைக்கும் தங்கமயமாக இருக்கும்னு வேதம் சொல்லுகிறது. நமக்கு யோசிச்சு பார்த்தாலே கொஞ்சம் அருவருப்பா இருக்கும். என்ன சுவாமி பகவான் கருப்பா இருப்பார்னு கேள்விப்பட்டிருக்கோம், நீங்க என்னமோ அவர் என்ன அப்ப என்ன மேற்கத்திய நாடுகள் எங்கேயானு பிறந்தாரா, வெளுப்பா இருப்பார், முடியெல்லாம் வேற வெளுப்பா மஞ்சளா இருக்கும்னு சொல்றீரே, ஏதான மேல்நாட்டுக்காரரான சந்தேகம் வந்துடும். இந்த இடத்துல சுவர்ணம் சுவர்ணம்னு சொன்னால் பகவானை பத்தி சொல்லும் போது தங்கத்தை போன்ற நிறம்னு அர்த்தம் கிடையாது. தங்கம் எப்படி ஒளி உடையதாக இருக்குமோ பகவானுடைய திருமேனிக்கும் அந்த ஒளி உண்டு. திருமேனி கருப்பான திருமேனி தான். கொண்டல் வண்ணன் என்று தெரிவிக்கிறோமோ இல்லையோ, கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன்னு ஆழ்வாருடைய பாசுரம்.